வேலையை விட்டாச்சு. ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன சர்ஜரி, ஃபைப்ராய்ட்ஸ் வந்து யூட்ரஸ் ஃபைப்ராய்டுக்கான ஒரு சர்ஜரி போக போகிறேன். அதனால் வேலையை விட்டுட்டேன். 3 மாதம் ரெஸ்ட்டுன்னு சொல்லி அப்படியே ஜூன் ஆகிடும் நெக்ஸ்ட் அகாடமிக் இயர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அதுக்குள்ளே திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ளே நுழைஞ்சாலே இந்த எலெக்ஷனுக்கான வைப்லாம் பயங்கரமாக வருது. தெரியல எனக்கு இப்போ ஒரு தாட் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இந்த எலெக்ஷனில் ஒரு இண்டிவிஜுவல் கேண்டிடேட்டாக நாங்குநேரி கான்ஸ்டிடியூஷன்ஸில் நிற்கலாம், சும்மா ஒரு ட்ரையல் எலெக்ஷன் மாதிரி நிற்கலாம், நமக்கான வரவேற்பு மக்கள் மத்தியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஏன்னா என்னோட அடிப்படையே வந்து விவேகானந்தர் சொல்ல மாதிரி have one idea and make it your லைஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இப்போ நான் எலெக்ஷனுக்காக சும்மா கதை பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லை. உண்மையிலே எனக்கு சிறு பிள்ளையிலேருந்தே வந்து இந்த நாங்குநேரி தொகுதி மேலே வந்து அந்த பீப்புள் மேலே வந்து ஒரு கிரேஸ் உண்டு. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னை சுற்றி வந்து எங்கள் அப்பா வந்து ஐஆர்பிஎஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட பியூனாக இருந்ததுனால அந்த ஆஃபீஸர்ஸோட ஒய்ஃப் சில பேர் வந்து எக்கனாமிஸ்டாக இருந்தாங்க. அப்போ வந்து எக்கனாமிஸ்டாக இருக்கும் போது வந்து ரூரல் பொருளாதாரம் நான் படிக்கல, அது ஏன்னு தெரியல. தமிழ் படித்தவர்கள் என்னை சுற்றி நிறைய தமிழ் ஆசிரியர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி பொருளாதார ஆசிரியர்களும் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் ஏனோ நான் வந்து அது 2 துறையுமே வந்து தேர்ந்தெடுக்காமல் வணிகவியலை தேர்ந்தெடுத்தேன். ஆனால் இந்த பொருளாதார விஷயத்தை பற்றி நான் வந்து சிறுபிள்ளையிலே யோசிப்பேன். நம்ம சிறுபிள்ளையில் வந்து வேறு மாதிரி யோசிப்போம்ல. நம்ம வந்து இப்படி பொருளாதாரம் அதோட படிப்பு சார்ந்த விஷயங்கள் இப்படின்னு யோசிக்காமல் யோசிப்போம். ஏன்னா நான் வந்து சென்னையில் வளர்ந்துருக்கேன். இங்கே வந்து எங்கள் நாங்குநேரி பஸ் ஸ்டாப்லலாம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப நேரம்லாம் நிற்கவே முடியாது. அவ்வளோ வந்து ஒரு டெரரான ஏரியாவாக இருந்துச்சு ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் சிறு பிள்ளையாக இருக்கும் போதெல்லாம். அப்போல்லாம் என்ன யோசிப்பேன் அப்படின்னு சொன்னால், சென்னைக்கும் இங்கேயும் எவ்வளோ வித்தியாசம் இல்லை. சென்னையில் வந்து ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் வந்து இந்த தொகுதியில் வந்து இங்கே வந்து இவ்வளோ விஷயங்கள் இல்லை அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு ரொம்ப சிறு பிள்ளையிலேருந்தே இருக்குது. நான் சொல்லணுன்னா ஒரு 3rd standard 4th ஸ்டாண்டர்ட்லேருந்து இருக்குது. அதை ஒரு பெரிய அரசியலாவோ ஒரு பெரிய பொருளாதார விஷயமாவோ யோசிக்காமல் சும்மா யோசிப்பேன். அங்கேருந்து கொஞ்சம் காசு கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டா நல்லா இருக்கும்ல, அங்கே வந்து இவ்வளோ செலவு பண்ணுறாங்கல்ல, காசு வந்து அதை கட்டணும் இதை கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லி காசு நிறைய செலவு பண்ணுறாங்கல்ல, அதை கொண்டாந்து வந்து இங்கே கொடுத்துடலாம்ல அப்படின்னு சொல்லி நான் எங்கள் மாமாகிட்ட கூட கேட்டிருக்கேன். இப்போது டிஎம்கேங்கிறது என்னோட தாய் மாமா சம்மந்தப்பட்ட ஒரு கட்சி தான். எனக்கு வந்து நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் தான் ஃபுல்லாகவே அப்பா வழியில். அவர் வந்து ஆஃபீஸர்ஸ் கூட இருந்ததுனால வந்து நாங்கள் வந்து அரசு அதிகாரிகள் அந்த லெவலில் தான் வந்து மத்திய அரசு அதிகாரிகள் இன்னும் சொல்லணுன்னா அந்த லெவலில் தான் நாங்கள் இருப்போம். இன்னும் சொல்லணுன்னா ஒரு ஃபேக்ட் என்னென்னா, நாங்கள் டியூஷன்ஸ் படிப்போம்.
டியூஷன் படிக்கும்போது என்னோட நண்பர், பால்ய நண்பர் ஒருத்தர் வந்து பேசுவார். பேசும்போது பிரபு அந்த பையன் பேரு. நாங்க டியூஷன் படிக்கும்போது சொல்லுவான், "என்னடா பண்ண போற? Ambition, what is your ambition in life?" +1, +2 படிக்கும்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஆம்பிஷன் இன் your லைஃப்ன்னு கேட்கும்போது, நானே வந்து சொல்லியிருக்கேன். அவன் வந்து பொலிட்டீஷியன் ஆகலான்னு இருக்கேன் அப்படின்னு. அவங்க அந்த ரயில்வே யூனியன் அந்த பேக்கிரவுண்ட்ல இருக்கிற ஒரு ஆளா இருக்கிறதுனால, பொலிட்டீஷியன் ஆகலான்னு இருக்கேன். அப்போ வந்து நானே சொல்லியிருக்கேன். வாட்? பொலிட்டீஷியனா? ஏன்னா நாங்கலாம் வந்து இது இருக்கும் இயல்பு தானே. சிறு பிள்ளையா இருக்கும்போது எல்லாரோட இயல்பு தான். அப்ப நாங்க வந்து மத்திய அரசு அதிகாரிகள் அந்த லெவல்ல நாங்க ஒரு IRPS officer ஆகணும், ஒரு ரயில்வே ஆஃபீசர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆட்டிட்யூட்லயே படிச்சுட்டு இருந்ததுனால, இந்த பொலிட்டீஷியன்ஸ்னாலே வந்து கொஞ்சம் வந்து அடாவடி பண்ணுவாங்க. இது மாதிரி அபிப்பிராயம் தான் இருந்தது. இன்னைக்கு வரைக்குமே அந்த அபிப்பிராயம் எனக்கு மனச விட்டு பெரிய லெவல்ல மாறல. பட் ஆனா, நாளாக ஆக இந்த அரசியலை வந்து நல்ல ஒரு நோக்கத்துக்காகவும் கொண்டுட்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு பக்குவம், மனப்பக்குவமும், ஒரு தெளிவும் வந்து எனக்கு ஏற்படுது. இன்னைக்கு வரைக்குமே கூட இயல்பான சாதாரண பாமர மக்கள் மத்தியில பார்த்தோம் அப்படின்னா, ஒரு அரசியல் அப்படின்னாலே வந்து கொஞ்சம் அத விட்டு நம்ம விலகி இருக்கணும்ப்பா. நமக்கு அது வேண்டாம். ஏன்னா வந்து அது சும்மா அவங்க அடாவடி பண்ணுவாங்க. சும்மா வந்து நெறைய செலவு பண்ணுவாங்க. இப்படியே தான் போயிட்டு இருப்பாங்களே ஒழிய, மக்களுக்கான அடிப்படை பாமர மக்களுக்கான விஷயங்கள் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது, நாங்க வந்து பெரிய லெவல்ல அரசியலை வந்து பெருசா வந்து யோசிக்க மாட்டோம். ரொம்ப பாமர லெவல்ல. இந்த ஒரு 23ஆம் புலிகேசி படத்துல கூட வந்து சொல்லுவாரு. நான் ராஜா அப்படிம்பாரு வடிவேலு அவர்கள் வந்து மன்சூர் அலிகான் ராஜானா? மந்திரினா? அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. அது மாதிரி நாங்கலாம் காட்டுவாசி கூட்டம். எங்களுக்கு வந்து அந்த லெவல் ஆஃப் பொருளாதாரம், அந்த லெவல் ஆஃப் அரசியல் இதெல்லாம் வந்து பெருசா தெரியாது. எனக்கெல்லாமே கூட பெருசா ஒண்ணும் தெரியாது. பட் ஆனா எனக்கு என்ன அப்படின்னா, அங்கருந்து காச புடிங்கிட்டு வந்து எங்க ஊருக்கு குடுத்துரணும்பா. அந்த ஒரு ஆட்டிட்யூட் மட்டும் எப்பவுமே இருக்கும். அங்க வந்து நெறைய காசு வச்சுட்டு இப்படிலாம் பண்றாய்ங்க. இங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் சிறு பிள்ளையில இருந்தே இருக்கு. அங்கருந்து இவங்க கிட்ட இருந்து வந்து காச புடுங்கிட்டு வந்து இங்க எல்லார்கிட்டயும் குடுத்துரணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அது மாதிரியான எண்ணங்கள் அதிகமா இருந்ததுனால, அதுக்கப்புறம் என்னோட திரும்பவும் நான் ஒரு லேபர் ஆஃபீசர், IRPS officer ஆகணுங்கிறப்போ, நெறைய தொழிலாளர்கள் கூட பழகுனதுனால, கொஞ்சோண்டு அந்த கம்யூனிஸ்ட் தாட்டும் நெறைய இருந்ததுனால, பாமர மக்கள் சார்ந்து, தொழிலாளர்கள் சார்ந்த ஒரு வாழ்க்கை முறையா என்னோட வாழ்க்கை முறை இருந்ததுனால, திரும்பவும் என் தாய் மாமா வழி வந்து இந்த DMK சார்ந்து இருக்கிறதுனால, இவங்க வீடுகள்ல போய் திருமணம் ஆகுது. அப்போ இத வச்சு நம்ம செய்யலாம். மக்களுக்கு இன்னும் நெறைய செய்ய முடியும். இத வச்சு நம்மளோட படிப்பறிவு, நம்மள சுத்தி இருக்கிற விஷயங்களை வைத்து நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு ஒரு சில நேரங்கள்ல வாழ்க்கை ஆயிடுது. நெறைய சண்டைகள், சச்சரவுகள் பர்சனல் லைஃப்ல வரும்போது, மேற்கொண்டு அடுத்த கட்டமா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. குழந்தைகள் கிடையாதுங்கிறப்போ, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு. இந்த வாழ்க்கை வேண்டாம். இந்த வாழ்க்கை முறை எல்லாமே தேர்ந்தெடுக்கிறது தான். இன்னைக்கு நான் இந்த வாழ்க்கை முறை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளிநாட்ட பார்த்து யாரையாச்சும் 2வதா திருமணம் பண்ணிட்டு போனா கூட யாரும் என்ன கேட்க முடியாது. ஒண்ணும் பண்ணவும் முடியாது என்னால. என்னெல்லாம். நான் பாட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அந்த எஃப்ஐஆர ஸ்குவாஷ் பண்ணிட்டு ரொம்ப தீவிரமா யாராவது கல்யாணம் பண்ணிட்டு கூட போலாம். ஆனா எனக்கு அந்த வாழ்க்கை முறை வேண்டான்னு நெனைக்கிறேன். என் கணவர உண்மையிலேயே நானு ரொம்ப நேசிக்கிறேன்னு தான் நெனைக்கிறேன். ஸோ நான் அதனால வந்து இந்த வாழ்க்கை முறை வேண்டாம். சமூகம் சார்ந்து வாழ்ற வாழ்க்கை முறை எனக்கு புடிச்சிருக்கு ரொம்ப. சிறு பிள்ளையிலேருந்தே அந்த எண்ணங்கள் நெறைய இருந்ததுனால, நம்ம சமூகம், நம்ம மக்கள், அதை சார்ந்த வாழ்க்கை முறை. இன்னும் இன்னும் சொல்லணும்னா, இங்க நாங்குநேரி தொகுதியில ஓவரால் டெவலப்மெண்ட்டே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் பெண்ணியல் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பார்த்தோம்னா, ரொம்ப பேக்வேர்டடா தான் இருக்கோம் இன்னும் கூட. எங்களோட தாலுக்கால. நெறைய குக்கிராமங்கள்ல வந்து இன்னும் பெண் பிள்ளைகளை வந்து படிக்க வெளியூர்களுக்கு அனுப்ப முடியாத ஒரு நிலைமையில தான் வந்து இருக்காங்களே. இன்னும் அந்த மனநிலை வந்து வரல. பெண் பிள்ளைகளை வந்து வேற ஒரு ஜானர்ல பார்க்கணுங்கிற அந்த மனப்பான்மையே இன்னும் வந்து வரல. ஸோ இதெல்லாம் அடிப்படையா வச்சு நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து அரசியல்ல ஈடுபடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு அதிகமா இப்போ வந்துட்டு இருக்கு. நம்ம கண்டிப்பா வந்து ஏன்னா அடுத்த கட்டமா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, என் முன்னாடி இருக்கிற ஆப்ஷன்ஸ் வந்து இதுவா தான் இருக்கு. ஒரு பிஹெச்டி முடிச்சுட்டு ஏதாவது ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு ஓடி போகலாம். இதுல எல்லாத்தையும் விட்டுட்டு யாராச்சும் கல்யாணம் பண்ணிட்டு ஃபாரின்லேயே போய் செட்டில் ஆயிட்டு ஃபாரின் கண்ட்ரி ஓடி போகலாம். இல்லையா அரசு வேலைங்கிறது இந்த எஃப்ஐஆர்னால எனக்கே முடிஞ்சு போச்சு. அந்த முதல்வன் ஃபிலிம் மாதிரி எனக்கு நான் ஒரு சிம்பிள் விமென், இட்லி கடு சட்னி அப்படிங்கிற மாதிரி 8 மணி நேரம் தூக்கங்கிற மாதிரி போயிட்டு இருந்த ஒரு ஆளை நிறைய விஷயங்கள் இழுத்து விட்டுடுச்சு வாழ்க்கை. அப்ப அடுத்த கட்டமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னுங்க போது எனக்கு இந்த சமூகம் சார்ந்த வாழ்க்கை, பெண்ணியல் முன்னேற்றங்கள் சார்ந்த வாழ்க்கை முறை இதெல்லாம் பிடிச்சிருக்கு. இதையே நம்மளோட லைஃபா வந்து கொண்டுட்டு போயிடலாம். ஏன்னா சிறு வயதுல இருந்தே நான் சொல்ற மாதிரி இந்த தாலுக்காவோட முன்னேற்றத்துல ஏதோ ஒரு ஓடத்துல சப்கான்ஷியஸ்லி என் மனசுக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே தான் இருந்திருக்கு ஒவ்வொரு கட்டத்துலயுமே. இன்னைக்கு நான் அரசியலுக்காக இதெல்லாம் சொல்லலை, பட் என் மனசுல அதெல்லாம் தோணி இருக்கு. அதுதான் உண்மை. யார் நம்பினாலும் நம்பாட்டியும் என் மனசுல தோணி இருக்கு. இந்த தாலுக்கால ஏன் இந்த விஷயங்கள் நடக்கல, ஏன் இந்த விஷயங்கள் பண்ண முடியல, இது மாதிரியான எண்ணங்களே வந்து என் வாழ்க்கை பூராவுமே வந்து நிறைய எண்ணங்கள் என் நாங்குநேரி தாலுக்காவை சார்ந்தே வந்து இருந்திருக்கு.
ஸோ அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு ஒரு யோசனை வரும்போது முழு நேர அரசியலில் ஈடுபடலாம், நம்ம வந்து மக்களுக்காக வேலை செய்யலாம். ஏன்னா நான் இப்போ ஒரு கல்லூரியில் உதவி பேராசிரியர், நான் செட் நெட் கிளியர் பண்ணியிருக்கேன், நெட்டு வரைக்கும் கிளியர் பண்ணியிருக்கேன். நெட்டுங்கிறது வந்து ஒரு ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் தான், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் குவாலிஃபிகேஷனில். எங்கே போனாலும் நான் வெளியூர்களுக்கு எங்கேயோ போகிறேன், ஒரு பெங்களூர் இல்லாட்டி ஒரு மெட்ரோபாலிட்டனில் போய் வேலை பார்க்குறேன் அப்படின்னா குறைந்தபட்சம் 30,000லேருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் எனக்கு சம்பளம் கிடைக்கும் இல்லையா? ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனை எம்எல்ஏவோட சம்பளமும் கிட்டத்தட்ட அவ்வளோதான். அங்கே ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு ஒரு 100 மாணவர்களுக்கு வந்து சொல்லுறதை விட இன்னும் கூட மக்கள் லெவலில் இறங்கி சில விஷயங்களை பண்ணலாம், பண்ணக்கூடிய ஒரு நாலேஜ் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அரசியலோட தாட்டை வந்து நான் வேறு மாதிரி பார்க்குறேன். ஒரு கட்சியை சார்ந்து அந்த கட்சி சொல்கிறத கேட்டுக்கிட்டு அப்படி வாழ என்னால் ஒரு அரசியல் பண்ண முடியாது. அப்போ நம்மளை அரசியல்லே இருக்க விட மாட்டாங்கங்கிறீங்களா? என் மைண்ட் வாய்ஸ் அப்படி தான் சொல்லுது. இந்த வார்த்தையை சொன்னோன்னே மைண்ட் வாய்ஸ் வந்து அப்போ அரசியலில் உங்களை இருக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுது. அதனால் வந்து பரவாயில்ல, நம்ம வந்து பெரிய லெவலில் எதுவும் பண்ண முடியாட்டியும் ஒரு சின்ன மாற்றத்தை, ஒரு சின்ன விஷயத்தை வந்து எங்கள் தொகுதியில் வந்து ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுத்திட முடியும் அப்படின்னா வந்து சந்தோஷம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் யோசிச்சு வந்து இண்டிவிஜுவல் கேண்டிடேட்டாக நிற்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எப்படி வந்து மக்களோட ரெஸ்பான்ஸ் இருக்குது, ஒரு ட்ரையல் எலெக்ஷன் மாதிரி நிற்போம். பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் வந்து போட்டி போடுவாங்க, பெரிய பெரிய கட்சிகள். நம்ம விஜய் அண்ணன் வேற இறங்கியிருக்காங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பயங்கரமான ஒரு காம்படிஷன் இருக்கும். இதில் ஒரு கொசுவோ நின்று பார்ப்போமே எல்லாருக்கும் மாதிரி இண்டிவிஜுவல் கேண்டிடேட்டாக நம்ம நின்று பார்க்கலாம். மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது, ஒரு நாங்குநேரி தாலுக்காவில் ஒரு விமென் வந்து இவ்வளோ இறங்கி செய்யும் போது எப்படி மக்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை தான் போயிட்டுருக்கு. இன்னும் நான் இதை பற்றின தீர்மானத்தை இன்னும் ஃபுல்லாக எடுக்கலை. அதனால் பார்ப்போம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நான் எலெக்ஷனில் நின்னா என்ன மாதிரி ஒரு கேரக்டர் அரசியலுக்கு வந்து ஒத்து வருமா, உண்மையிலே செய்ய முடியுமா மக்களுக்கு, எவ்வளோ தூரம் எனக்கு முடியும்னு தோணுது. Because எல்லாத்துலேயுமே நம்ம ஊடகங்கள் பேசுகிறது ஒரு விஷயம் இருக்குது, அதே மாதிரி வேற ஒரு உண்மைங்கிற சம்பவங்கள் வந்து வேறையாக இருக்குது. என்னோட முக்கியமான ஒரு தகுதி, என்னோட முக்கியமான ஒரு டேலண்ட் என்னவா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்னா, நான் இரு தரப்பு கூடயுமே நல்ல சுமூகமாக கையாளக்கூடிய திறமையை வளர்த்துருக்கேன்னு நான் நம்புகிறேன். அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஓட நிறைய பழகியிருக்கேன், மத்திய அரசு அதிகாரிகளோட நிறைய பழகியிருக்கேன், பேசியிருக்கேன், அவங்கக்கிட்ட நலத்திட்டங்களை பற்றி பேசியிருக்கேன் ரயில்வேஸில்.
அப்போது அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் ஒருங்கிணைந்து வேலை பார்த்தாங்கனாலே நிறைய விஷயங்களை, நிறைய மாற்றங்களை வந்து செய்ய முடியும். ஆனால் இந்த அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் நடுவில் எப்போவுமே ஒரு சின்ன கிளாஷ் போயிட்டே தான் இருக்குது, ஒரு மறைமுகமாக. அதை பிரேக் பண்ணி என்னால் வேலை செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. நான் ஒரு அரசியல்வாதியாக ஆனேன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு கலெக்டரோட என்னால் வந்து நல்ல வேலை செய்ய முடியும்னு நான் நினைக்கிறேன், எந்த ஒரு ஈகோ கிளாஷும் இல்லாமல். ஏன்னா நான் பார்த்துருக்கேன், எனக்கு அதிகாரிகளை வந்து கையாளுறதும் நான் வந்து நிறைய பார்த்துருக்கேன் வேலை செய்யும் போது. ஸோ இந்த ஒரு முக்கியமான திறமையாக நான் வந்து பார்க்குறேன், எனக்கு இருக்கிற திறமையாக நான் பார்க்குறேன். அதை அடிப்படையாக வச்சு என்னோட நாங்குநேரி தொகுதி மக்கள் மேலே இருக்கிற அன்பு, எனக்கெல்லாம் டக்கு டக்குன்னு கோவம் வந்துடும் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா. எங்கள் ஊர் பெண் பிள்ளைகள் மேலே இருக்கிற அன்பு, சட்டுன்னு என்னை சார்ந்த ஒரு பொசசிவ்னஸ்ஸுங்கிறன்னு சொல்கிறத விட என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்னை சார்ந்தவர்களை யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுங்கிற ஒரு கோபம் வந்து இருக்கும் எனக்கு. என்னை வந்து அதிகமாக சார்ந்து இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து யாரும் மற்றவங்க எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் இருக்குது. அவர்களுடைய தேவைகளை செய்து, ஒரு மூத்த பெண் பிள்ளை ஒரு குடும்பத்துலங்கிறதுனால அவர்களுடைய தேவைகளை வந்து செஞ்சு கொடுத்து அப்படியே ஒரு அந்த குந்தவை நாச்சியார் மாதிரியே வாழ்ந்து பழகிட்டு வரேன். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால எனக்கு வந்து இந்த அரசியல் ஒர்க் அவுட் ஆகும்னு தோணுது. ஏன்னா எஃப்ஐஆர் அப்படி இப்படின்னு போட்டு ஒருவேளை நமக்கு வந்து அரசு அதிகாரியாக ஆக வேண்டாங்கிறது தான் நம்ம விதியோ என்னவோ, அதனால தான் இவ்வளோ விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்குதோ என்னவோன்னு தோணுது. பார்ப்போம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக இப்போல்லாம் கமெண்ட்ஸே, முன்னாலாம் நல்லா திட்டி திட்டி கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க, ஏதோ கமெண்ட்ஸாச்சும் கேட்டுட்டு இருந்தேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி ஒரு கேரக்டருக்கு அரசியல் செட் ஆகுமா? அதுவும் நாங்குநேரி தொகுதியில் ஒரு விமென் கேண்டிடேட்டாக, இண்டிவிஜுவல் விமென் கேண்டிடேட்டாக வரலாறுல முத்திரை குத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாம் என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நீங்களாம் சொல்கிறத வச்சு தான் எலெக்ஷனில் இறங்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணும்.